வவுனியா பூந்தோட்டம் நலன்புரி முகாமில் கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக அடிப்படை வசதிகளற்ற நிலையில் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வந்த மக்களின் வீட்டுத் தேவையினை பூர்த்தி செய்து வைக்கும் வகையில் லைக்கா ஞானம் அறக்கட்டளை சின்ன அடம்பன் பகுதியில் நூற்றி ஐம்பது வீடுகள் அடங்கிய இந்த லைக்கா ஞானம் கிராமத்தை அமைத்துள்ளது. லைக்கா ஞானம் கிராமம் சிறுவர்களுக்கான பூங்கா, விளையாட்டு மைதானம், சமூக அபிவிருத்தி மையம், ஆன்மீக வணக்க ஸ்தலங்கள் ஆகியன அடங்கலான முழுமையான கிராமமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை ஒலி ஒளிப்பதிவு செய்து அறிக்கையிடுவதற்காக இலங்கை மற்றும் இந்திய ஊடகவியலாளர்கள் பலர் சின்ன அடம்பன் பகுதிக்கு சென்றிருந்தனர். இதேவேளை வவுனியா மாவட்ட அகதிகள் முகாமிற்கு முற்றுப்புள்ளி வைத்து அங்குள்ள அகதிகளுக்கு நிரந்தர வீடுகளை அமைத்துக் கொடுத்த லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை நிறுவனத்திற்கு வவுனியா அரசாங்க அதிபர் ரோகண புஷ்பகுமார நன்றி தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் இறுதியாக பூந்தோட்டம் அகதிகள் முகாமே இருந்ததாகவும் அங்குள்ள மக்களுக்கும் தற்போது லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை நிரந்தர வீடுகளை அமைத்துக் கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த மகத்தான நிகழ்வுடன் வவுனியா மாவட்டத்தில் அகதிகள் முகாம் முற்றுமுழுதாக இல்லாமல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதற்காக நல்லுள்ளம் கொண்டு உதவி செய்த லைக்காவின் ஞானம் அறக்கட்டளை அதன் தலைவர் மற்றும் ஸ்தாபகர் உள்ளிட்ட நிர்வாக குழுவினருக்கும் வவுனியா அரசாங்க அதிபர் நன்றி தெரிவித்தார். சர்வதேச நாடுகளில் பல்வேறு அனர்த்தங்களினால் பாதிப்படைந்த மக்களுக்கான வாழ்வாதார உதவிகளை வழங்கி வரும் லைக்கா ஞானம் அறக்கட்டளை இலங்கையில் அனர்த்தங்களினால் பாதிப்படைந்து நலிவடைந்து வாழ்ந்து வரும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்கள் உட்பட வடகிழக்கிற்கு வெளியே வாழ்கின்ற நலிவுற்ற மக்களுக்கும் பல்வேறு வாழ்வாதார உதவிகளை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனுராத அவர்களுக்கும் இந்த இந்த அவர்களுக்கும் உங்களது நன்றிகளை தெரிவிக்கலாம்.
வீரமலை ஸ்ரீகாந்தன், பாக்கியராஜா ராணி, சுகன்யா, வீரமலை ஸ்ரீகாந்தன், உடையப்பன் வேலாயுதன், நாகையா முத்துரத்தினம், ராமு லோகேஸ்வரநாதன், பழனியப்பன் கோவிந்தசாமி, பிரேமா சுபாஷ்கரன் அவர்களுக்கும், அதே போன்று திருமதி ஆரோக்கியா சார்பிலே, ஆரோக்கியா என்பது.